இன்று நான்காவதாக ஆய்வு பணிக்கு வந்த இடம் கன்னியாகுமரி அருகே உள்ள கோவளம் பஞ்சாயத்து. இங்கே ஆல்ரெடி ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க?
500 அடி.
500 அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க. 80 அடி ஆழம் கேசிங் பைப்பு. அந்த 80 அடி ஆழத்தில் கொஞ்சம் மாய்ச்சர் வந்துச்சோ, ஈரம் வந்துச்சோ, தண்ணி வெளியே வந்திருக்கு.
தண்ணி வந்தது. ஆமாம்.
ஆனால் அந்த அது வரைக்கும் ஓடிச்சோ?
ஆமாம், அது வரை ஓடி இருக்குல்ல.
கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு தண்ணி வந்திருக்கு. பட்டு கேசிங் பைப்பு போட்டு அடைச்ச மாதிரி தோணுது. நீங்கள் அதுக்கு பிறகு தான் கேசிங் பைப்பு இறக்குனீங்களோ போர்வெல் போட்டு முடித்த பிறகு?
ஆமாம், போர் போட்ட பிறகு. இல்லை, போர் போட்டு அதே நாள். ஆமாம், முடியும்.
அதான் போர்வெல் போட்டு முடியிற தருவாயில் கேசிங் பைப்பு இறக்கிறீங்க. ஒரு லென்த்து பைப்பு மட்டும் அறுத்து விட்ருக்கீங்க.
ஆமாம், அந்த போகிற ஆட்கள் அப்படி போட்டு போர்
நீங்கள் ஆக்சுவலாக இந்த மண்ணை தான் நீங்கள் கேசிங் பைப் போட்டு அடைக்கணுமே ஒழிய அந்த தண்ணி வந்து தான் அடைச்சிருக்கக்கூடாது.
ம்
கேசிங் பைப் போட்டு மூடி இருக்கக்கூடாது.
ம்
என்ன தான் அறுத்து விட்டாலும் ஒரிஜினல் ஈல்டு வெளியே வராது.
ம்
அந்த பாறையில் இந்த மண் ஓவர் பர்டன் முடிஞ்சு அந்த கொஞ்சம் டிஎம்ஆர்னு சொல்லுவோம், டென்ஸ் மீடியம் ராக்கு, மாங்கோட்டை பாறை, அதில் கொஞ்சம் தண்ணி வந்திருக்கும்.
ம் ம் ம்
நீங்கள் அதையும் கேசிங் பைப் போட்டு அடைச்சிட்டிங்க போர்வெல் போட்டு முடித்த பிறகு.
ம் ம்.
என்ன தான் அறுத்து விட்டாலும் இயற்கையாக வரக்கூடிய இது சீப்பேஜ் வாட்டர் வராது.
சரி, சரி, வராது.
அதனால் அது அடைப்பட்டு போச்சு, அதை வெளியே எடுக்கவும் முடியாது.
ம் ம்.
ஏன்னா அடுத்து நீங்கள் போர்வெல் போடும்போது நான் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரியா?
சரி.
இப்போ ஈல்டு அந்த புகை போய் இந்த ஓவர் பட்டன் புகை போய் அந்த புகை அடங்குற இதுக்கு கீழே நீங்கள் பைப்பு இறக்கக்கூடாது.
ம் ம் ம்
அறுத்து விட்டால் வருமாங்க, ஆனால் அதில் 4ல் ஒரு பங்கு கூட வராது.
ம் ம்
கொஞ்சம் தூரம் ஓடி இருக்குல்ல, ஒரு அரை இன்ச்சு தண்ணியாவது வந்திருக்கு.
ம் ம்.
அதை வந்து அரெஸ்ட் ஆகிட்டு மோட்ரு போட்டு எடுத்தால் ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி வருது? இது பேரல் நிறைய தான் இது.
நம்ம ஒரு மாதம் கழித்து தான் இது பண்ணோம். அப்போ வந்து ஒரு 3 பேரில் தண்ணி வந்து.
இதுக்கு 3.
ஆமாம், இது 2000 லிட்ரு, 1000 லிட்டரு, 1000 லிட்ரு
இதனுடைய கெப்பாசிட்டி 2000. 1000மா? 1000னா ஏறக்குறைய 3000 லிட்டர் தண்ணி எடுத்துருக்கீங்க.
தான் எடுத்துருக்கு. மேபி அது ஸ்டோர்டான தண்ணியாக இருக்கலாம்.
இப்போது இருக்கலாம் கண்டிப்பாக.
ஆமாம், ரெண்டாம் நாள்லேருந்து
ஒரு நாள் 24 ஹவர்ஸுங்கிறது கணக்கு. 24 ஹவர்ஸில் இப்போ எவ்வளோ லிட்டர் தண்ணி கிடைக்கி?
அது ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான் ஓடிச்சு.
இல்லை ஒரு பேரில் 1000 லிட்டர் வருதா?
மின்சாரம் வரல.
வரல.
மோட்டரில் இப்போ தண்ணி.
அது 1000 லிட்டர் கூட கிடைக்கலன்னா பிரயோஜனம் இல்லையே. அது என்ன முறையில் பார்த்து போட்டீங்க? கம்பா?
ஆ, கம்பா தேங்காய்
கம்பா தேங்காயா?
இது இது தேங்காய்.
அது வந்து இது
தேங்காய். தேங்காயும் கம்பும் கண்டுபிடிச்சிட்டாது. இது வந்து இதுவே 90 to 97% தான் அக்யூரேட்டாக இருக்கும்.
ம்
நான் இவ்வளோ நேரம் சொன்னது ஃபுல்லாக என்னுடைய ஜியாலஜிக்கல் ஹைட்ராலஜிக்கல் அனுபவ அறிவு வச்சு நான் சொன்னது.
ம்
32 வருஷம் வாட்டர் போர்டு சர்வீஸு, 1.5 வருஷம் பிடபிள்யூடி சர்வீஸு, இப்போ 2 வருஷம் ப்ரைவேட்டுக்கு ஃபுல்லாக சர்வீஸ்.
ம் ம் ம்
அந்த அனுபவ அறிவு வச்சு சொன்னேன். இந்த ஏரியா ஜியாலஜி 80 அடி ஏன் 100 அடி வரைக்கும் ஓவர் பட்டன் வரும்.
ம்
அதுக்கு கீழே மேசிவ் ராக் வந்துடும்.
ம் ம்
அந்த ஜங்ஷன், இந்த மண் ஓவர் பட்டனும் பாறையும் ஜாயின் பண்ணுற இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் ஈல்டு வரும்.
ம் ம்.
இது ஏன் இவ்வளவு ஓவர் பர்டன் இருந்து தண்ணி நிறைய வர மாட்டேங்குன்னா, hydrology, that means recharging factor இந்த ஏரியாவில் இல்லை. மழை பெய்கிற தண்ணி மட்டும்தான், இந்த ஓவர் பர்டனில் நிற்கிற மழை பெய்கிற தண்ணி மட்டும்தான் வரும்.
ம். ம்.
இந்த மழை பெய்கிற தண்ணியும் இந்த ஓவர் பர்டனுக்கு மேலே பாறை இருக்கு இல்லையா, அது வழியே வழிஞ்சு கடலுக்கு போயிடும்.
ம். ம். கடலுக்கு வரும்.
கடலுங்கிறது 1-2 கிலோமீட்டருக்குள்ளே தானே இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
ஆமா, 2 கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கும்.
நேராக கடலுக்கு போய் சேர்ந்துடும். ஸோ தண்ணிங்கிறது இங்கே தேங்கி நிற்கவே நிற்காது.
ம்.
மழை பெய்கிற தண்ணி மட்டும்தான் வருது. நல்ல மழை பெய்யணும், உடனே வரும். மழை இல்லை அப்படின்னா காஞ்சி போயிடும்.
ம்.
ஜென்ரலாக கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியலுங்கிறது ரொம்ப குறைவு, because of இந்த ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷனை வச்சு. இது இந்த பிளாட்டில் இது ரெண்டாவது scan. 45 metre length, 250 metre depth scan நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்கேனில் 20வது மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது கன்னியாகுமரி அருகே உள்ள கோவளம் என்ற பஞ்சாயத்தை சேர்ந்த இடம். இதில் ஆழமாக போர் போட்டிருக்காங்க. 80ல் மட்டும் கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு, அதுக்கு பிறகு தண்ணி வரல. அது இப்போ வந்து ஒரு பேரல் கூட 1000 லிட்டர் கூட கிடைக்க மாட்டேங்குது இப்போதைக்கு. இது 4 வழிச்சாலை கன்னியாகுமரி 4-வே ட்ராக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாக இதெல்லாம் ஓவர் பர்டன். ஒரு 80 அடி, 70 அடி, 100 அடி வரைக்கும் இந்த ஓவர் பர்டன் வரும். அதுக்கு கீழே ஃபுல்லாக இம்பெர்வியஸ் ஹார்ட் ராக் தான். இப்போ நம்ம அடையாளம் பண்ணி வச்சுருக்க இடமும் 80 அடியிலேருந்து 100 அடிக்குள்ளே ஒரு கொஞ்சம் ஒரு ஈல்டு, அது கீழே மேசிவ் ராக்கு தான் வர வாய்ப்பு. ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன் தான் இங்கே ஒரே பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. பக்கத்தால் எங்கேயுமே ரீசார்ஜிங் ஃபேக்டரு குளம் குட்டை எதுவுமே இல்லை. மழை பெய்கிற தண்ணியும் இந்த ஓவர்பர்டன் 80 அடி 100 அடிக்கு கீழே இன்ஃபில்ட்ரேட் ஆகி அப்படி பக்கத்தில் கடல் இருக்குது, கடலுக்கு போய் சேர்ந்துடும். ஏன்னா கீழே நல்லா மேசிவ் ராக்கு 80 அடி கீழே. Carmel Matha higher secondary school, அது 4 வழிச்சாலை. ஒரு இடத்துல தண்ணி வரணும் அப்படின்னா ஜியாலஜி ஹைட்ராலஜி ரெண்டும் மேட்ச் ஆகணும். அந்த ரெண்டும் மேட்ச் ஆகிறத இந்த கருவி வந்து உறுதி பண்ணணும். அப்படின்னா தான் 100க்கு 100 கரெக்டாக தண்ணி வரும். இதை நான் அசஸ் பண்ண அந்த ஜியாலஜி இவ்வளோ தான். அதாவது 100 அடிக்குள்ளே வெதர் ட்ராக் வரும்னு எதிர்பார்த்தேன். கரெக்டாக அதுக்குள்ளே ஒரு பாயிண்ட் அடையாளம் பண்ணியிருக்கு.
இது மூணாவது scan. 26 metre length, 300 metre depth scan நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேன் அடையாளமும் முதல் ஸ்கேன் அடையாளமும் ஏறக்குறைய ஒரே சரம் மாதிரி இருக்குது.